அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. தத்புருஷா வித்மி மகா தேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரஜோதயாத். சிவபெருமானுடைய அனுகிரகத்தாலும் பாலத்திருவரசனுடைய திருவருளாலும் முருகப்பெருமான் ஆசி கொண்டு தேய்பிறை அஷ்டமி, காலாஷ்டமி, மகேஸ்வர அஷ்டமி சொல்லக்கூடிய மகேஸ்வர அஷ்டமி, தை மாதம் வரக்கூடிய அஷ்டமியில என்னென்ன பலனுங்கிறது பார்ப்போம். விஸ்வாச ஆண்டு தை மாதம் இருபத்தாறாம் தேதி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை தேய்பிறை அஷ்டமி. அன்றைய நட்சத்திரம் வந்து காலையில இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம் வரும்போது நன்மை உண்டாகும். பின்பு விசாக நட்சத்திரம். ஆகவே சுவாதி நட்சத்திரம் கூடி வரக்கூடிய காலம். ஆகவே இந்த தினம் நம்மளுக்கு சிறப்பான வழிபாடு மகேஸ்வர அஷ்டமி சொல்லுவோம். இந்த தை மாதம் வரக்கூடியது. உலகம் தோன்றியது காலப்புருஷ தத்துவ பிரகாரம் பத்தாவது ராசி கர்ம ராசின்னு சொல்லுவோம். ஜனனம் மரணம் நிர்ணயிக்கக்கூடிய தன்மை. யார் மாதா பிதாவை முறையாக வழிபாடு செய்து வராங்களோ அவங்க கர்ம பலன் குறைவாகவே வேலை செய்யும். அதுவே பைரவருடைய தை மாதம் மகேஸ்வர அஷ்டமி. சிவபெருமான் நம்ம தெய்வமாக வழிபாடு செய்வதோட ஒரு மனிதனாக இருந்து நம்ம வாழக்கூடிய தன்மையில நம்மளை உருவாக்கியவர் யார்? தாய் தகப்பன். அவர்களுக்கு மனதார தொண்டு செய்து வரணும். அவங்களுக்கு வேண்டியதை பூர்த்தி செய்து வரும்போது, வயதான காலத்துல பராமரித்து வரும்போது இந்த பைரவருடைய அனுகிரகம் நிச்சயமாகவே கிடைக்கும். சிவபெருமானுடைய அஷ்டமிங்கிறதுனால இன்றைய தினம் வியாழக்கிழமை சேர்ந்து குருவாரம் திங்கட்கிழமை சேர்ந்து வரக்கூடிய காலம், குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய காலம். திங்கட்கிழமை என்பதால் சந்திர பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். ஆகவே சந்திரசேகரர் சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய நாள் திங்கட்கிழமை அஷ்டமி தேய்பிறை பைரவரை வழிபாடு செய்யறது மட்டுமல்லாம அன்றைய தினம் சிவபெருமானுக்கும் பாலாபிஷேகம் செய்து விரதத்தை தொடங்குங்க. காலையில சிவபெருமானுக்கு பால் பன்னீர் அபிஷேகம் செய்து விரதத்தை ஆரம்பித்து மாலையில பைரவரை போய் வழிபாடு செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது துன்பங்கள் நிவர்த்தி ஆகும், நம்முடைய இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். பைரவருடைய வழிபாடு சில காலத்துல இருந்து வந்து கொண்டே இருக்கிறது. எல்லா நாடுகளுக்கும் உக்ரமான தெய்வ வழிபாடு உண்டு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக சொல்லப்படுது. ஆகவே இந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யும்போது இன்னும் சக்தி வாய்ந்ததாகவே அமையும். ஆகவே சிவனுக்கு வழிபாடு, பைரவர் வழிபாடு செய்து வருவது சிறந்தது. தை மாதம் வரக்கூடிய மாதம் சூரியனுடைய மாதம், மகர மாதம் சொல்லுவோம். ஆகவே சுருக்கமாகவே சொல்ல போனாலும் நிறைவாக சொல்ல போனாலும் பைரவர் அப்படின்னாலே நம்மளுக்கு காவல் தெய்வம்.
அப்ப பைரவருடைய மந்திரம் சொல்லி வர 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 நம்மளுக்கு எதிரியுடைய தன்மை குறைவாகவே வேலை செய்யும். சத்ரு பாத்தி நிவர்த்தி ஆகும். நம்மளுக்கு அறிந்து அறியாமல் ஏற்படக்கூடிய சில தோஷங்கள், நம்ம தவறாக ஏதாவது ஒன் ஒன்று சொல்லிடுவோம் யாருக்காவது, நம்ம அறியாமல் வரக்கூடிய வார்த்தைகள் நிறைய உண்டு, கோபத்தால் வரக்கூடிய வார்த்தைகள் உண்டு. ஆகவே இதுல இருந்து நம்ம விடுபட அந்த பைரவ பெருமானவை மனதார சேவித்து வரும்போது, ஐயா நம்ம தவறு செஞ்சுக்கிட்டோம், இப்ப இந்த மாதம் நீங்க விரதத்துல இருக்கீங்க, அடுத்தது பைரவர் தேய்பிறை அஷ்டமிக்குள்ள நீங்க எதையும் தவறு செய்தால் மன்னிப்பு கேட்கணும். இந்த ஆளுக்கு நான் மனதார துரோகம் செய்தேன், இதுல இருந்து என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லி இந்த பைரவர்கிட்ட வேண்டிக்கணும் மனதார. கண்டிப்பாக ஏதேனும் ஒரு இடத்துல ஒரு நாளாவது தவறு நடக்காம இருக்கும் ஒரு மாதத்துல. மனிதன் தானே நம்மளும், சாதாரண மனிதர்கள் தான், நம்ம ஒன்றும் மகான்கள் ரிஷிகள் அல்ல. ஆகவே ஒரு தவறு இருந்தால் அதை திருத்திக் கொள்ளக்கூடிய தன்மை நம்மளை உருவாக உருவாக குறைஞ்சபட்சம் ஒரு பனிரெண்டு அல்லது இருபத்தோரு பைரவர் வழிபாடு, இருபத்தோரு மாதம் பைரவர் வழிபாடு செய்யும்போது அனைத்து துன்பங்களிலிருந்து விடுபடும் கிடைக்கும். இருபத்தோரு மாதம் செவனே இருந்து காலை முதல் மாலை வரை, அது எந்த கிழமையாக இருந்தாலும் அந்த பைரவரை போய் மனதார பூஜை செஞ்சுட்டு வர வர அபிஷேக ஆராதனை கலந்து கொண்டு விரதம் இருந்து வில்வத்தால அர்ச்சனை செய்து சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் நன்றி சொல்லி பைரவர் போய் வழிபாடு செய்யும்போது முதன் முதல் கடவுளான விநாயகரை, சுப்பிரமணிய பெருமானை, துர்காதேவி போன்ற தெய்வங்களை வழிபாடு செய்து பைரவர் போய் வழிபாடு செய்யும்போது அனைத்து விதமான கிரக பீடையிலிருந்து நிவர்த்தி செய்வது மட்டுமல்லாம நம்மளுக்கு ஏற்படக்கூடிய எதிரிகளுடைய தன்மையும் நிவர்த்தி ஆகும். நம்மளுக்குண்டே இருக்கக்கூடிய கர்மா பலன் நிவர்த்தி கிடைக்கும், பாவங்கள் நிவர்த்தி கிடைக்கும், தோஷங்கள் நிவர்த்தி கிடைக்கும், பிறரால் இட்ட சாபம் நிவர்த்தி கிடைக்கும். நம்மளே யாருக்காவது துன்பம் விளைவித்திருந்தால் அதுலேருந்து நம்ம விடி விடுதலை கொடுப்பார். ஆனாமா மன்னிப்பு கேட்கணும் கண்டிப்பாக. ஐயா அந்த இடத்துல நான் தவறு நடந்துக்கிட்டேன், தவறாக நடந்து கொண்டேன், இதுல இருந்து எனக்கு காப்பாத்து சொல்லி மனதார வேண்டிக்கணும். அந்த வேண்டுதலே நம்மளுக்கு வந்து மன்னிப்பு கேட்டால் அந்த பைரவ உடனே விடுவித்தார். நீங்க மன்னிப்பு கேட்காமல் மீண்டும் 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 தவறு செய்து கொண்டு நீ எத்தனை முறை, எத்தனை மாதம், எத்தனை வாரம், எத்தனை வருடங்கள் வழிபாடு செய்தாலும் பைரவர் உங்களை கண்டு கொள்ள மாட்டார். மேலும் மேலும் கஷ்டத்தை உருவாக்கும். பைரவருங்கிறது காப்பாற்று, அதுக்கு உபாங்க தெய்வத்தை தான் நம்மளுக்கு தண்டிக்கும். பைரவருக்கு ஒரு காவல் தெய்வம் இருக்கும், பைரவருக்கு துணை புரியக்கூடிய தெய்வங்கள் நிறைய இருக்கும். அது நம்மளுக்கு வந்து தண்டிக்க ஆரம்பிக்கும். இந்த தவறு செய்து கொண்டு என்னுடைய எஜமானை எப்படி பார்க்க வரலாம், அதுல இருந்து நீ விடுபடுறதுக்கு உண்டான மார்க்கத்தை நீ தேடவில்லை, நீ மேலும் கர்மா செய்து கொண்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி அவங்க தான் நம்மளை தண்டிப்பாங்க. அதனாலதான் சில ஆலயத்துல சில இடத்துல போயிட்டு வந்தாலே நம்மளுக்கு அதிகமா கஷ்டம் கொடுக்கும்னு சொல்லுவோம். இந்த தெய்வத்தை வழிபட்டேன், எனக்கு அதிகமா கஷ்டம் கொடுத்தது, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், எனக்கு அதிகமா துன்பம் விளைவித்தது, இதுல இருந்து எனக்கு மீண்டு வரவே முடியல, ஏன்டா போனோம்னு ஆயிடுச்சு அப்படின்னு தான் சில பேர் வந்து சொல்லக்கூடிய தன்மை நிறைய நீங்க கேள்விப்பட்டீங்க. அந்த புலம்பல் உருவாகிட்டே இருக்கும். அது ஏன்னா உங்க கர்மாவுக்கு உண்டான நிவர்த்தி அந்த இடமாகவே இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு ஒரு இடத்துல போய் ஒரு ஆலயத்துல சென்று உங்களுக்கு துன்பம் கிடைக்குது அப்படின்னா அது வரப்பிரசாதமா பெறணும், கஷ்டம் நினைக்க கூடாது. ஏன்னா அதுல இருந்து விடுபடுறதுக்கு உண்டான மார்க்கம் அங்கேதான் உங்களுக்கு இருக்கும். அது என்னன்னு கண்டறிந்து அந்த பூஜை சிரத்தையாக இருந்து நம்ம எந்த இடத்துல தவறு செஞ்ச அந்த தெய்வத்துண்டான சக்தி என்ன, அந்த தெய்வம் எந்த ரூபத்துல வந்து அமர்ந்து இருக்கிறார், அந்த தெய்வத்துக்கு உண்டான தவறு அந்த தண்டிக்கக்கூடிய தன்மையில நான் நடந்து கொண்டோமா அப்படின்னா பார்த்து அது நிதானமாக வழிபாடு செய்யும்போது இதுல இருந்து நம்ம விடுபடலாம். முக்கியமாக சொல்லக்கூடியது எல்லா வகையிலும் நம்மளுக்கு வந்து தேவையானது ஒன்றே ஒன்று, அன்பு மட்டும் இருக்கணும், அரவணைப்பு இருக்கணும். ஆகவே எல்லாமே பெற்று வாழக்கூடிய தன்மை இந்த பைரவன் நிச்சயமாக நம்ம வழங்குவான்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா. வாழ்க வளமுடன்.